Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வேதாந்த கல்விங்கிற டாப்பிக்லேருந்து கடவுள் உண்மையில் இருக்கிறாரா, யார் கடவுள் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஆப் பற்றி பார்க்கலாம். This video is sponsored by BuyMote e-shopping application. This is one of the best online shopping ஆப்புங்க. ப்ராடக்ட்ஸும் cheap and பெஸ்ட்டாக இருக்குது. லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பார்த்துட்டு நல்ல ப்ராடக்ட்ஸாக வாங்கி ஹாப்பியாக இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் கடவுள் உண்மையில் இருக்கிறாரா, யார் அந்த கடவுள் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பானையை வச்சு கடவுள் எங்கே இருக்கார், எப்படி உள்ளே போய் பார்த்தா கடவுளை பார்க்க முடியும் அப்படிங்கிறத பற்றி லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. அதோட கண்டினியூஸ் தான் இந்த வீடியோலையும் வரப்போகுது. இப்போ வேதத்தோட பேச்சு வந்து என்ன அப்படின்னா, அறிபவன் நீ, அறியப்பட்டவைகள் உலகம். சரிங்களா? முறையான எந்த ஒன்றுக்கும் இருப்பிடம் ரெண்டு இருக்குங்க. ஒன்று வந்து உப்பாதான காரணம், இன்னொன்று நிமித்த காரணம். ஒரு பொருள் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பொருளுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பேனா அப்படின்னா அந்த பேனாக்குடைய ரெண்டு இருப்பிடம் இருக்குது. ஒன்று வந்து உப்பாதான காரணம், இன்னொன்று வந்து நிமித்த காரணம். இப்போ உப்பாதானம் அப்படின்னா என்னென்னா, இப்போ பானையே எடுத்துக்கலாம். பானை செய்ய தேவையான பொருள், அதாவது மெட்டீரியல் தான் வந்து களிமண். இந்த களிமண் அப்படிங்கிறத உப்பாதான காரணம். அடுத்து நிமித்த காரணம் அப்படிங்கிறது பானையை செய்த குயவன் தான். அறிவு ஒரு உருவமாக செய்பவன் தான் நிமித்த காரணம். இவ்வுலகத்திற்கு உப்பாதானம் ப்ளஸ் நிமித்த காரணம் ரெண்டுமே யாருன்னு பார்த்தீங்கன்னா கடவுள். இதனால் கடவுள் தான் பிரம்மம். சாஸ்திரம் சொல்கிறது பிரகத்தக காரணம் பிரம்மம் என்று. பெரிய காரியங்களை செய்வதற்கு காரணம் கடவுள்தான் என்று பொருள். ஒரு சிலந்தி தன் வலையை அமைக்க அதே தன் வலை பின்ன தேவையான பொருளை தேடுகிறது, அதே தான் தன் வலையும் கட்டுகிறது. இதே போல்தான் கடவுளும். சிலந்தி வலைக்கு சிலந்தியே தான் உப்பாதானம் ப்ளஸ் நிமித்த காரணம். கடவுளும் சிலந்தியை போலவே. இப்போ சுப்பிரமணியம் மலை ஏறுவது போல ஒரு கனவு காண்கிறார். இது கனவு உலகம். நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது நினைவு உலகம். இப்போ கனவு உலகம் அப்படிங்கிறது வந்து உப்பாதானம் ப்ளஸ் நிமித்தம் ரெண்டுமே சேர்ந்தது சுப்பிரமணியோடைய அறிவு. இப்போ நினைவு உலகம் ப்ளஸ் நினைவு உலகம் அப்படிங்கிறது உப்பாதானம் ப்ளஸ் நிமித்தம். இது வந்து கடவுளுடைய அறிவு. புரியுதுங்களா? கனவுக்குள்ளே வந்து யார் கனவு காண்கிறது? சுப்பிரமணியம் தான் கனவு காண்கிறாரு. அதுக்கான பொருளும் வந்து பார்த்திங்கன்னா அவரே தான். ஸோ உப்பாதானம் ப்ளஸ் நிமித்தம் ரெண்டுமே வந்து சுப்பிரமணியோட அறிவு தான் அந்த கனவு காண வைக்குது. ஆனால் இப்போ நிஜத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் இல்லைங்களா, நினைவு உலகம், இதுக்கு வந்து யார் உப்பாதான காரணம் நிமித்த காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடவுளுடைய அறிவு. புரியுதுங்களா? இதனால் தான் நாம் கடவுள் நாமாகவே கடவுள் காட்சி புரிகிறார் என்பதை உணர வேண்டும். நம்ம தான் கடவுளாக இருக்கோம் அப்படிங்கிறத உணர சொல்கிறாங்க. கடவுள் இருப்பது உண்மை. சுப்பிரமணி தன் குழந்தைக்கு சிறிய வயதில் ஒரு மல்டிப்ளிகேஷன் டேபிள் வந்து தவறாக சொல்லி கொடுத்துருக்காருங்க.
7 into 3 73, 8 into 3 83, 9 into 3 93, 10 into 3 103 என்று குழந்தை நம்பிவிட்டது. பள்ளிக்கு சென்றதும் ஆசிரியர் மல்டிப்ளிகேஷன் டேபிள் சொல்லி தந்திருக்காங்க. 5 into 3 15, 16 into 3 18, 7 into 3 21 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதற்கு அந்த குழந்தை கூறிச்சுங்களாமா, என் தந்தை சின்ன வயசில் வந்து 7 into 3 73 என்று தான் சொல்லி கொடுத்துருக்கிறாரு, நீங்களோ 7 into 3 21 என்று கூறுகிறீர்கள், எது உண்மை, எதை நான் நம்புவது என்று கேட்டது. உடனே ஆசிரியர் கற்களை கொண்டு வந்து 7 முறை 3 கற்களை அடுக்கி அடுக்கி வைத்திருக்கிறார். இப்பொழுது எவ்வளவு கற்கள் உள்ளது என்று எண்ணி பார்க்க சொன்னார். 21 என்று அந்த குழந்தை கூறியதாம். நேரில் பார்த்து விட்டேன், இனிமேல் தந்தை சொன்னதை மறந்து 7 into 3 21 என்று படிக்கிறேன் என்று கூறியதாம். எதையும் நம்பாமல் நேரில் பார்ப்பதே சிறந்தது. இதிலிருந்து என்ன கருத்து தெரியுதுன்னா, சிறிய வயதில் தன் தந்தை சொல்லிக் கொடுத்ததை குழந்தை நம்பியது. அது தவறு என்றதும் நேரில் உண்மையை பார்த்து விட்டது. இனிமேல் அந்த குழந்தையை யாராலும் ஏமாற்ற முடியாது. இதுபோல் கடவுள் இருப்பதை நம்பாமல் நேரில் அறியப்படுவதற்கு உதவுவதே வேதம். கடவுளை பற்றி யார் என்ன சொன்னாலும் நம்பக்கூடாது. நம்ம கடவுளை பற்றி எங்கே தெரிஞ்சுக்க முடியும்? வேதத்தில் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இதை விட நல்ல டாபிக்ஸ் பற்றி பார்க்கலாம் friends. Thank you for வாட்சிங்.